ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா. இன்றைக்கி நம்ம இந்த அழகான கோலத்தை நாம் பார்த்துட்ருக்கோம். இவங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க, அழகாக கோலம் போடுவாங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வீட்டில், உங்களுடைய குடும்பத்தில், அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அவங்க வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு கோலம் போடணும்னு விருப்பப்பட்டாங்க இந்த மாதிரினா, நிச்சயமாக நீங்கள் இந்த அக்காவை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அக்காவுடைய நம்பர் சொல்கிறேன், 9444657965. அவங்க பேர் தங்கம் அக்கா, அவங்க அப்புறம் சுமதி அக்கான்னு அவங்க ரெண்டு பேரும். அதனால் உங்களுக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் மார்கழி மாதம் மட்டும் இல்லை, எந்த ஒரு விசேஷ தினத்துலையும் இந்த மாதிரி பெரிய கோலம் போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே ரொம்ப அழகாக போடுவாங்க, கலரும் போடுவாங்க. இப்போ நான் கலர் போடாமல் நான் எடுத்திருக்கேன். இந்த கோலங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எப்படின்னா, இந்த மார்கழி மாதம் நம்ம வாசலில் எப்போவுமே 4:30 6, அதாவது அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே நம்ம கோலம் போட்டுடணும். இப்படி நம்ம கோலம் போடும்போது நிச்சயமாக நம்மளுடைய வீட்டுக்கு 33 கோடி தேவர்களும், மேலும் மும்மூர்த்திகளும், தேவியர்களும், லக்ஷ்மிமா, துர்காமா, சக்திமா, மேலும் மற்ற எல்லாருமே வந்து நமக்கு அருள் புரிவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். மேலும் பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் எழுந்து கோலம் போடும்போது நமக்கு ஆரோக்கியமான ஒரு காற்று கிடைக்கிது. மேலும் நம்மளுடைய வாழ்க்கையும் மிக சிறப்பாக மாறுது. எந்த ஒரு செயல்கள் நீங்கள் எடுத்தாலும் நிச்சயமாக நீங்கள் காலையில் எழுந்து நீங்கள் அந்த வேலையை செஞ்சு பாருங்கள். அதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நீங்கள் அதில் ஜெயிச்சிடுவீங்க. அதனால தான் எல்லாருமே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லா வேலைகளுமே செய்ய ஆரம்பிப்பாங்க. நீங்களும் நிச்சயமாக நீங்கள் எழுந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நடக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு ஒரு பாசுரம், இன்றைக்கி நம்ம அழகான பாசுரம் ஒன்று படிக்க போகிறோம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆயர் பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏகாந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.
மார்கழி மாதம் பௌர்ணமி நாள் இது. குளிக்க வர விரும்புகின்றவர்களே, ஆபரணங்களை அணிந்தவர்களே, செல்வம் நிறைந்துள்ள திருவாயர்பாடியில் இருக்கும் இளம் பெண்களே வாருங்கள். கூர்மையான வேலை கொண்டு தீங்கு செய்பவருக்கு கொடியவனான நந்தகோபனின் பிள்ளை, அழகான கண்களை உடைய யசோதையின் சிங்கக்குட்டி, மேகம் போல திருமேனி, சிவந்த கண், சூரிய சந்திரனைப் போல முகம் கொண்ட நாராயணன் நாம் விரும்பியதை கொடுப்பான். உலகம் புகழ பாவை நோன்பில் ஈடுபடலாம் வாருங்கள். இரண்டாவது பாசுரம். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்களாலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை ஓதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். பாவை நோன்பு நோற்பவர்கள் தவிர்க்க வேண்டிய 6 விஷயங்கள், மேற்கொள்ள வேண்டிய 4 விஷயங்கள் தெரிவிக்கிறாள் ஆண்டாள் நாய்ச்சியார். அதிகாலையில் எழுந்து நீராடுவது முதல் கடமை. இறைவனின் நாமங்களையும் பாடல்களையும் பாடுவது அடுத்த கடமை. இறைவனுக்குத்தான் பூக்கள், மனிதர்களுக்கு அல்ல. எனவே மார்கழியில் பூக்களை சூடாமல் இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்கிறாள் ஆண்டாள் நாய்ச்சியார். உணவில் நெய் சேர்க்காமல், பால் சாப்பிடாமல், கண்களுக்கு மை தீட்டி அழகுபடுத்தாமல், பொய் சொல்லாமல், அடுத்தவர்களை பற்றி புறம் பேசாமல் இருக்க வேண்டும். நம்மால் முடிந்தவரை ஏழை எளியவர்களுக்கு தானம் வழங்க வேண்டும். மற்றவர்கள் மகிழ்ந்து கொண்டாடும் வகையில் நம்முடைய நோன்பு இருக்க வேண்டும் என்று பாசுரத்தில் தெரிவிக்கிறாள் ஆண்டாள் நாய்ச்சியார். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடும் தொழிலன் நந்தகோபன் குமரன். ஏகாந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். பாசுரம் 2. வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்களாலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்று ஓதோம்.
ஐயமும் பிச்சையும் ஆந்தனைகளையும் காட்டி, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். மார்கழி மாதம் பௌர்ணமி நாள் இது. குளிக்க வர விரும்புகின்றவர்களே, ஆபரணங்களை அணிந்தவர்களே, செல்வம் நிறைந்துள்ள திருவாயர்பாடியில் இருக்கும் இளம் பெண்களே, வாருங்கள். கூர்மையான வேலை கொண்டு தீங்கு செய்பவருக்கு கொடியவனான நந்தகோபனின் பிள்ளை, அழகான கண்களை உடைய யசோதையின் சிங்கக்குட்டி, மேகம் போல திருமேனி, சிவந்த கண், சூரிய சந்திரனைப் போல முகம் கொண்ட நாராயணன் நாம் விரும்பியதை கொடுப்பான். உலகம் புகழ பாவை நோன்பில் ஈடுபடலாம் வாருங்கள். பாவை நோன்பு நோற்பவர்கள் தவிர்க்க வேண்டிய 6 விஷயங்கள், மேற்கொள்ள வேண்டிய 4 விஷயங்கள். அதிகாலையில் எழுந்து நீராடுவது, இறைவனின் நாமங்களையும் பாடல்களையும் பாடுவது. இறைவனுக்குத்தான் பூக்கள், மனிதர்களுக்கு அல்ல. எனவே மார்கழியில் பூக்களை சூடாமல் இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்கிறாள் ஆண்டாள். உணவில் நெய் சேர்க்காமல், பால் சாப்பிடாமல், கண்களுக்கு மை தீட்டி அழகுபடுத்தாமல், பொய் சொல்லாமல், அடுத்தவர்களை பற்றி புறம் பேசாமல் இருக்க வேண்டும். நம்மால் முடிந்தவரை ஏழை எளியவர்களுக்கு தானம் வழங்க வேண்டும். மற்றவர்கள் மகிழ்ந்து கொண்டாடும் வகையில் நம்முடைய நோன்பு இருக்க வேண்டும் என்று பாசுரத்தில் தெரிவிக்கிறாள் ஆண்டாள். இந்த கோலம் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க அழகாக போட்டது. அவங்க பேர் சுமதி அக்கா, தங்கம் அக்கா. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் 9444657965. உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், கல்யாணம், வளைகாப்பு, குழந்தைக்கு பர்த்டே, ஒரு பூஜைகள் போடும்போது நிச்சயமாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய கோலம் நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம ஃபங்க்ஷனுக்கு இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். வரவங்க பார்த்து சந்தோஷப்படுவாங்க, நமக்கு நிறைய ஆசீர்வாதங்களை கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க உங்களுக்கு நிச்சயமாக வந்து கோலம் போட்டு கொடுப்பாங்க. இவங்களுடைய காண்டாக்ட் நம்பர், இவங்களுடைய பெயர் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். ஸோ இந்த மார்கழி மாதம் அதிகாலையிலே எழுந்து கோலம் போடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும்.
என் பேர் லதா. நான் BSc maths MBA HR friends. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். பல நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படக்கூடிய தகவல்களை நிச்சயமாக நம்ம யூடியூப் சேனலில் நான் உங்களுக்கு சொல்லுவேன். Thank you friends. Om Namo Narayana. Govinda Govinda Govinda.